எப்பயும் பீன்ஸ் வாங்கும்போது வெறும் பொரியல் மட்டும் செஞ்சு போர் அடிச்சிருச்சுன்னா ஒரு வாட்டி இந்த பீன்ஸ் பருப்பு உசிலி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வத்த குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சாதத்துக்கெலாம் ரொம்ப சூப்பரான ஒரு சைட் டிஷ். வாங்க அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பை 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குறைஞ்சது 1 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நான் இந்த ரெசிபி செய்யறதுக்காக 1/4 கிலோ அளவு பீன்ஸ் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கடாயில் 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் கடுகு, உளுந்து, பெருங்காயம் தாளிச்சுக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பீன்ஸை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, காய் வேகிற அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். இந்த பீன்ஸ் வேகிறதுக்குள்ளே நம்ம பருப்பு ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, கொஞ்சமாக சோம்பு, ஊற வச்சுருக்க பருப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம ரொம்ப ஃபைனாக அரைக்காமல் கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா சூடானதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டே இருந்தோன்னா ஒரு 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா வெந்து இந்த அளவுக்கு உதிரியாக வந்துடும். இப்போ ஃப்ளேமை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக வச்சுருங்க. இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளேயே பீன்ஸ் நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பீன்ஸ் தண்ணியெல்லாம் வற்றி வெந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பருப்பை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்டியான பீன்ஸ் பருப்பு உசிலி ரெடி. இதே ரெசிபியை நீங்கள் கொத்தவரங்காலையும் ட்ரை பண்ணலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.